i oh, do whole morning, man रागर्जिदम् अहमुग्रहम्भुवेमे वयम् रुद्रमपि दर्ता रादर्चिद् राजा चित्यम् प्रणो जनय सत्यराधः भगे मान्नः महप्रणो जनय गोपरश्वेहेर्भ प्रणोर्बर्वन्दश्याम उदेश्याम उदप्रदमध्याग्नः उदो ददामघवन् सूर्यस्य

स्पर्द्धा प्रवीणा हर योग्यं बाद स्वतः लिच्रणं रंगरणे विश्रुण्यामदेवा हर पद्रम्बचेमाच्छ ब्रजत्रा हर सिनेरंगे ही दुष्टवा हंसो सनोभि ही र्यमदेवगतं मिलायो हर सुष्ठन्य इन्द्रवाभद्रस्त्रवा हर सुष्ठन्य पूज्याविश्रुण्या हर सुष्ठन्य तार क्योरस्कनेमि हर सुष्ठन्य अवलस्पर्द्धुलाभु ओम तमासि नम्श

पत्रानम् कम्बिनम् देवम् धिरक्ता ॐ नमो राधवदये ॐ नमो गणपदये ॐ नमः प्रमदपदये दीरे स ब्रह्मभूयाय गल्पदे सर्वशुरमे दे सर्वविग्नेहीन वाच्यने स पञ्चमहापाद गोपपादः प्रमोक्षण सायं मदे यानो निमिष कृतं पापं नाशयदे प्राणरदे या नो रात्रम् पापं नाशयदे सायं राज श्रद्धामरं அமித்த சூரிய

परमात्मा सस्ता तो है सन्नत परशद दुर्गा निर्मिष पर नाले वशिष्टम अधिभूला बलिष्ठ ही तत्रोषिगमित्यो तो अत परेशो सन्नत होता नग्न सस्ति स्वान्जागने दलवंत पैस्ता जसो बगमा यजस्ते गोदेर्ज ही नन्नोह दुर्गी प्रजायाते

ೋ ನಮಃ

வணக்கம் அமை இன்னைக்கு நாம எங்கே வந்திருன்னா தென் மாவட்டம் அதாவது அழகாவரி ஸ்ரீ அனித்தியவன் கோவில் வருடாந்திர கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம் இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு வந்து நமக்கு வந்து தங்கம்மாள் வரத்தில் வந்து அழைப்பு விட்டுருந்தாங்க வாங்க தம்பி இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க டு வாடகை நம்ம வண்டி போச்சு அங்கே போன ஆத்தாவுக்கு வீடியோ எடுத்து போகணுன்னு ஆசை அதனால் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நமக்கு அனித்திய மண்டாய வந்து இஷ்ட தெய்வம் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் வந்து போய் போனோம் நல்லா சிறப்பாக இருந்துச்சு அதனால் வீடியோ எடுத்து போட்டோம் இப்போ இங்கே வந்து எப்படி வந்தோன்னா நாங்கள் வந்து நேற்று நைட்டே இங்கேருந்து ஒரு ஆறு மணிக்கே பிறப்பிட்டோம் பிறப்பிட்டு அங்கே நான் போய் அங்கே போய் பார்க்க வேண்டிய வேலை பார்த்துட்டு நைட்டு படத்துக்கு காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஐயர் ஆறு மணிக்கு வந்தார் அவர் வந்த உடனே அப்படியே வந்து கும்பாசத்துக்கு கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் வேலையை ஆரம்பித்தார் நல்லா சிறப்பாக சூப்பராக மந்திரம் சொன்னார் நல்ல கிராமத்துக்கு அந்த அந்த ஜமீன் அழகாவிற்கு சொந்தமான அனைத்து இவங்களை கூப்பிட்டு அனைத்து பதவியிலும் கூப்பிட்டு அவருக்கு யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எத்தனையோ கொடுத்து இப்போ கா காலேருந்து யாக வளர்த்தாச்சு யாக வளர்த்து ச மந்திரங்கள்லாம் ஓதியாச்சு இப்போ வந்து மறுபடியும் அனைத்தியம்மை தாய்க்கும் விநாயகருக்கும் அந்த சிவனுக்கு வந்து நம்ம தீர்த்து ஊற்றுறாங்க அந்த தீர்த்த ஊத்துரை அரிய அரிய கண்கொள்ள காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அங்கேருந்து வெளியிலேருந்து வர முடியாதவங்களுக்கெலாம் ஆனால் நல்லா சூப்பராக சிறப்பாக இருக்கும் பாருங்கள் சிறப்பாக சூப்பராக இருக்குது அனித்தியமந்தாயிக்கு வந்து இப்போ வந்து அழகாக வந்து இப்போ வந்து அப்படியே கோயிலை சுற்றி வர்றாங்க அழகாக சூப்பராக அந்த கோயிலை சுற்றி வந்து அந்த ஆத்தாளுக்கு வந்து நேராக வந்து கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க சூப்பராக செம்மையாக இருந்துச்சு பார்க்க பார்க்க அழகு அழகு பக்தி பரவசம் தாண்டவ மாடுச்சு நல்லா இருந்துச்சு அந்த அனைத்தேம கோயிலுக்கு பாத்தியப்பட்ட அனைவரும் வந்திருந்தாங்க இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா இத்தனை வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து தலைக்கெட்டு அதிகம் அதாவது மக்க கிராம பொதுமக்கள் வந்து நிறையா பேர் சேர்ந்து வந்திருந்தாங்க வந்து கும்பகேசத்தில் கலந்துக்கிட்டாங்க எப்போயும் இல்லாமல் இந்த வட்டம் அதிகமாக வந்து இந்த பாருங்கள் இப்போ முதல் முறையாக வந்து விநாயகருக்கு பூஜை நடக்குது கலசத்தில் தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள் அந்த அரிய கண்கொள்ளா காட்சியை பாருங்கள் அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணுறாங்க நாங்கள் வந்து கோயில் ஏறிக்கிட்டோம் கோயிலேருந்து கீழே இறங்கி ஏனையை கொண்டு போயிட்டாங்க அதனால் வந்து இங்கே தூரம் நடி எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு பாருங்கள் அந்த கால க அந்த அந்த இப்போ அந்த சூடத்தை வச்சு இது பண்ணும் போதெல்லாம் பாருங்கள் அம்புட்டு அழகாக சூப்பராக இருக்குது அது விநாயகரை முடிச்சதுக்கு ரெண்டாவது அனித்தியம்மந்தாயித்தான் தீர்த்த ஊற்றணுமா அனித்திய தாயி இருக்க கலசத்தில் வந்து தீர்த்த ஊற்ற ஐயர் வந்திருக்காரு இந்த பாருங்கள் உங்கள் ஆத்தாளுக்கு வந்து மூணு இது இருக்குது கலசம் இருக்குது அந்த கலசத்தில் வந்து அந்த ஐயர் வாழ்த்தியை கலசத்தில் தண்ணி ஊற்றுறாரு கும்பாபிஷேகம் சீர சிறப்பமாக சூப்பராக நடக்குது இருக்கிற ஒற்றுமையாக அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளவு பயபக்தியாக வந்து காலிலேருந்து வந்து நல்லா உட்காந்து எனக்கு வேலை இருக்குது உனக்கு வேலைக்குன்னு ஓடாமல் அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கலந்துக்கணும் முடியணும் பார்க்கணும் அம்புட்டு கிராமத்துலேருந்து ஊரோடு சேர்ந்து வந்திருந்தாங்க நல்ல ஜனக்கட்டு உள்ள அதாவது மற்ற மற்ற ஊர்லேருந்து ஆளுங்க வராமல் இருந்தால் கூட இங்கிட்டு வந்து உள்ளூருக்கவங்க அந்த இது பாத்தியப்பட்டவங்களும் நிறையா வந்து கலந்துக்கிட்டாங்க ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு அந்த தருணத்தை பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு நானும் வீடியோ பேசாமல் போடலாம்னே பார்க்குறேன் என் போட்டால் அப்படி போட்டால் காப்பி ரேட்டு போட்டு விட்றாங்க நம்ம யூடியூப் தரப்பு வந்து அதனால் வந்து நானும் பேச வேண்டிய சூழ்நிலையாக போகுது அந்த ரேடியோ சவுண்டு மற்ற ஏதாவது கேட்டால் போட்டு விட்றாங்க அவங்க நான் இதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியல அதனால நான் பேசிட்டு ஆக வேண்டியது இருக்குது நீங்கள் செய்தி சாப்பி ஆத்தா க கலசத்தை பார்த்துக்கிட்டு என் ஆடியோவை கேளுங்க கேட்டு அழகாக இது பண்ணுங்க பாருங்கள் என்பட்டு அழகாக பக்தி இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் அந்த நன்னாளில் இங்கே வச்சுருக்காங்க ரொம்ப சூப்பராக இந்த ஊரில் இருந்து எத்தனை பேர் அப்படியே வந்து வந்துருக்காங்க பாருங்கள் அவ்வளோ அழகாக அந்த ஊருக்கு தீர்த்தம் வாங்கிக்கிட்டு பொறுமையாக அழகாக சூப்பராக கலாச்சத்தில் தீர்த்தம் வாங்கிக்கிட்டு அந்த அந்த கோயிலையும் தீர்த்த தண்ணி ஊற்றும் போது வாங்கிக்கிட்டு எங்கள் பரபரப்பு இல்லாமல் அழகாக நாம் அப்படியே நான் அசுக்கா அழகாக சூப்பராக இப்போ அழகாவரி ஜமீன் அழகாவரி அனத்தியமன் கோயில் வந்து சூப்பராக இருந்துச்சு அதே மாதிரி நன்கோடை வழங்குறதுக்கு வந்து அழகாவரி அனத்தியமன் கோயிலில் வந்து மக்கள் வந்து எப்பயுமே நான் ஏதே நம்ம யூடியூப் சேனல் போய் அழகா ஒரு அழக அழகாவரி அனித்தியமன் கோயிலுக்கு கும்புறவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் காரணம் காரணம்னா அந்த தாயை அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம் அங்கே அந்த கோயில் கும்பிட்றவங்க எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட விடாமல் அழகா அதனால் எவ்வளோ முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு போகணுமோ அவரோட சுய செய்யும் தொழிலுக்கு தகுந்து அவங்களை எவ்வளோ முன்னேற்ற பாதை கொண்டு அந்த அந்தளவுக்கு நல்லா முன்னேற்ற பாதை கொண்டு போகிறோம் அந்த சிறப்பு அழகாபுரி அனித்தியம்மன் தாய்க்கு இருக்குது அது எல்லாத்துக்கும் நான் எரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும் நான் இப்போ வண்டி எடுத்தால் போகிறதே அங்கே அனித்தியம்மன் தாய் கோயில் கோயிலுக்கு போயிருக்கேன் அதுக்கு முன்னாடியே அந்த நான் என்ன கோயில் அனித க அனித்த வந்த கோயில் கும்பிறேன் அப்படின்னானே அவங்க பரவாயில்லை சூப்பர் அப்படின்னு நினைப்பாங்க இந்த பாருங்கள் கலசத்தை தண்ணி ஊற்றாச்சு தீபாராதனை காட்டுறாங்க பாருங்கள் தீபாவளி நீங்கள் வெளியில் இருந்தால் கூட நீங்கள் அழகாக அந்த கோயிலில் நீங்கள் இந்த கும்பாபிஷத்தில் கலந்துக்கிறது மாதிரி உங்களுக்கு அழகாக எதுவுமே கட் பண்ணாமல் அழகாக சூப்பராக எடுத்து ஊற்றி ஊத்திரம் எடுத்து போகிறேன் பாருங்கள் இந்த பாருங்கள் அழகாக சூப்பராக தீர்த்தம் ஊத்துறாங்க இந்த அரிய கண்கொள்ளாக காட்சியை பாருங்கள் அவ்வளோ சிறப்பாக சூப்பராக இருக்குது அப்படியே முடிச்சுட்டு அடுத்து வந்து பாருங்கள் இந்த சிவனுக்கு ம கும்பாச கும்பாசணம் நடக்குது பாருங்கள் இந்த ஊற்றப்படுறாங்க பாருங்கள் சிவாஷி ஊதியம் பண்ணிட்டாங்க அழகாக சூப்பராக பூஜை பொருள்கள்லாம் நல்லா சூப்பராக நடக்குது எந்த குறையும் இல்லைங்க நல்லா நடக்குது கிராமமே நல்லா ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க வைக்கிறாங்க அந்த மொத்த கூட்டும் ஒன்றாம் கூட்டு ரெண்டாம் கூட்டும் மொத்தமே அவங்க எல்லாமே பக்காவாக எல்லாமே பண்ணுறாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க கூப்பிட கூப்பிட அவங்களுக்குள்ள மரியாதையும் அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க அவங்களுக்குள்ள மரியாதை அவங்க செஞ்சிடுறாங்க வைக்கிறாங்க அவ்வளோ சிறப்பாக இருக்குது சூப்பராக இருக்குது நல்லா பார்க்கவும் நல்லாவும் இருக்குது அதே மாதிரி வந்து சண்டை சச்சரவு கலவரம் அப்படின்லாம் எதுவுமே இல்லை நீ பெருசு நான் பெருசுலாம் இல்லை அழகாக ஒரு ஆள் சொல்கிறத ஒரு ஆள் கேட்குறாங்க அவ்வளோ சிறப்பாக சூப்பராக இது பண்ணுறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அவங்க பிணைப்பின் ஆகிருக்கு கும்பாபிஷேகத்தில் அந்த இது நடக்க பண்ணுறாங்க கும்பாபிஷேகத்தில் கும்ப தண்ணி ஊற்றுறாங்க மாதிரி வெளியில் இருக்க கருப்பனுக்கு பாருங்கள் அவருக்கும் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அழகாக பண்ணி இது எல்லாமே பக்காவாக சூப்பராக யாருமே குறை சொல்லாத அளவுக்கு ரொம்ப பொறுமையாக பண்ணாங்க அந்தந்தானு காலைல ஆறரைக்கு ஆரம்பித்த வேலை எங்களுக்கு நாங்கள் கிரும்பவசத்தில் முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கும்போது மணி பன்னெண்டு மணி பன்னரைக்குமாரி ஆகிப்பாச்சு அவ்வளோ நேரம் பொறுமையாக ஐயர் சூப்பர் ஐயரை பிடிச்சிருக்காரு கோயில் நிர்வாகத்தில் வந்து முன்னாடி நிர்வாகம் பார்த்தவங்க எல்லாமே நல்லா ஒரே ஐயரை பிடிச்சி வேலை பார்க்க மாட்டோம் வந்து உள்ளே அனித்திய வந்தாய்க்கு வந்து பூஜை நடக்குதுங்க அதை வீடியோ எடுத்து போகிறதுக்கு உள்ளே கோயிலுக்குள்ளே போயிருக்கோம் அப்பாருங்க அனித்திய வந்தாயிருக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணுறாங்க பாலா அபிஷேகம் மோர் அபிஷேகம் தருப்ப அபிஷேகம் அடுத்து மஞ்சள் குங்குமம் அப்படின்ட்டு அந்த தாய்க்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணுறாங்களோ அத்தனை அபிஷேகமும் அம்பிட்டு அழகாக பண்ணுறாங்க வைக்கிறாங்க பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குங்க ஆத்தாளுக்கு வந்து இதுதான் ஆத்தாவோட உண்மையான உருவம் ஆத்தாளுக்கு வந்து இப்படித்தான் இப்போ வருஷமான கும்பிடுவாங்க அந்த அந்த ஏதோ ஒரு மாதத்தில் வந்து மாசி மாசி மாதம் வந்து அந்த ஆத்தாளுக்கு வந்து உருவமாக ஒரு அஞ்சு நாள் காமிப்பாங்க போல் ஆத்தாளுக்கு வந்து இது தாங்க ஆத்தாளோட பூஜை நடக்கிற இடம் பாருங்கள் சூப்பராக இருக்கும் என்னென்ன வச்சு பூஜை பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் அழகாக நேராக கண்கொள்ள பார்த்துக்கலாம் அவ்வளோ சிறப்பாக சூப்பராக அப்படியே இப்போ பண்ணும்போதுனா நமக்கே ஆசையாக இருக்குது அந்த அந்த தாயி நமக்கு அருள் வலிக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லா அபிஷேகமும் சூப்பராக ப பதட்டம் இல்லாமல் அய்யர்வால் நல்லா சூப்பராக பண்ணுறாரு இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இதை பார்க்கறதுக்கே நம்ம எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும் அப்படின்ற பேர் இருக்கில்ல அது மாதிரி ஆத்தால பார்க்குறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுக்கணும் வரிசாபிஷேகத்துக்கு வராதவங்க நீங்கள் எந்த எண்ணம் படாதீங்க அழகாக நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனலில் தட்டுங்க தட்டினா நீங்கள் இந்த வரிசாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது மாதிரி அம்பிட்டு அழகாக சூப்பராக நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள் பொறுமையாக எந்த பதட்டம் இல்லாமல் சூப்பராக வீடியோ எடுத்துருக்கோம் அவ்வளோ சந்தோஷமாக எடுத்து போ வீடியோ எடுத்துக்கோம் எந்த ஒரு இது இல்லாமல் பாருங்கள் ஆத்தாளுக்கு எம்பிட்டு பெரிய அழகாக அபிஷேகம் நடக்க விஷயமாக நடக்கு பாருங்க அவ்வளோ சந்தோஷம் சூப்பர் அப்படியே அழகாக எல்லா பொதுமக்களும் வந்து ஒருத்தர் விடாமல் சாமி விட்டு எல்லோரும் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த அந்த இது அந்த ஆத்தாவின் அருள் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு சிறப்பாக பண்ணுறாங்க பாருங்கள் அழகாக ரொம்ப உண்மையிலே சூ சூப்பராக இதெல்லாம் கொடுத்து வச்சுருவாங்க பார்க்குறதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா ஆயிரம் புண்ணியம் பண்ணுவாங்க கோடி புண்ணியம் பண்ணுவாங்க அது மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அதுவும் நான் இங்கே அனித்த முகவையில் தான் இப்படி நான் கேள்விப்பட்டிருக்கேன் வருடாந்திர கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கும்பகாசி வந்து நம்ம எல்லார் ஊர்லேயும் நடக்கும் ஆனால் அந்த தாய்க்கு வந்து வருடா ஒருத்தர் சொல்லி நடத்துகிறாங்க அதுவும் பார்க்க புதுமையாக நல்லாயிருக்கு நிர்வாகத்தில் வந்து அளவுக்கு கரெக்டாக இது பண்ணுறாங்க அதனாலதான் நம்ம ஒன்றுமே இது பண்ண முடியல அழகாக சூப்பராக நடத்துகிறாங்க அவங்க என்ன சொன்னாலும் அந்த கோயில்லையும் அந்த அழகா ஒரு அதை சுட்டுவாடுறதுக்கு எல்லாம் கேட்குறாங்க இப்போ நம்ம தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் இப்போ எங்கள் ஏரியாவிலாம் தங்கம்பலவரம் வசநாடு கோயில் பாறை இங்கிட்டு லட்சிபுரம் அடுத்து ராஜேந்திர நாகர் கண்டமனூர் இங்கிட்டு எல்லாருமே எல்லா ஊருக்காருமே வந்து அனிதமங்க கும்புறது நிறையா வைப்பாங்க தங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஊரோடு சேர்ந்துருப்பாங்க அவ்வளோ ஆள் இருக்கும் லட்சிபுரம் ஆத்தங்கரை பெட்டி இவங்க எல்லாமே அனிதமேத்து சாமி கும்பிட்றதுல அவ்வளோ இதாக இருப்பாங்க அம்ப்ட்டு அழகாக சீரும் சிறப்புமாக கும்பிடுவாங்க ஏன்னா வந்து பார்த்தா நீ எந்த சாமி வரையும் ஆமாம் இது எங்கள் குலசாமி அப்படின்டுவாங்க எல்லாேருமே பாத வச்சகமெல்லாம் மாயமச்சனை அனதம்பி எல்லாம் சேர்ந்து மொத்தமாக கும்பிட்ற ஒரே சாமி அனித்யம்ம சாமி அழகாக இருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படி ஆசை ஆசையாக அப்படி அழகா அந்த அந்த திருவிழாவை அப்படி நடத்துவாங்க வைப்பாங்க இது பண்ணுவாங்க தொடர்ந்து வந்து பாருங்கள் வணக்கம் அவங்க சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஆத்தாளுக்கு அபிஷேகம் நடந்துக்கி அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்க முடிய முடிய ஆத்தாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க அந்த இடைப்பட்ட கேப்பில் அன்னதானம் விடுறாங்க அந்த அன்னதான விஷயத்தில் வந்து கலந்துக்கலாம் அப்போ வாருங்க எம்பிட்டு அழகாக சூப்பராக அந்த அவிதி பண்ணி எந்த பதட்டம் இல்லாமல் பொறுமையாக இது பண்ணி அழகாக பண்ணுறாங்க பாருங்கள் அப்படியே வாங்க இந்த கும்பகா இது முடியும் அன்னதானம் தான் நடந்துக்கிறாங்க அன்னதானம் ஒரு வா ஒருத்த ஒரு வாலி பண்ணி நான் ஒரு தாள ஃபுல்லாக சாப்பாடுங்க இன்னொரு தாளால் வந்து பொங்கலுங்க பொங்கல்லாம் அவ்வளோ தேனா மிரதமாக இருந்துச்சு அம்பிட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு இப்படி ஒரு டேஸ்ட்டை நான் பொங்கல் வந்து சாப்பிட்டதில்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஒரு பொங்கல் ஒரு தக்காளி சாதம் ஒரு ரமேஷன் ஊரு கொண்டு வந்துச்சு இன்னொன்று வச்சாங்க எல்லாமே நல்லா சிறப்பாக இருந்துச்சு சாப்பாடும் நல்லா வகத்துக்கு ஃபுல்லாக வச்சாங்க யாருக்கும் இல்லைன்ற அம்புட்டு அழகாக வச்சாங்க கோயில் நிர்வாகத்துக்கு வந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனல் வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா உங்கள் உங்கள் பணி சிறந்தது பனி சிறக்கத்தக்கது அவ்வளோ அழகாக இரு பண்ணுங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த இன்றைக்கி அனகாவரி அழுத்தி வந்தாய பார்க்கறதுக்கு நம்ம உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கோம்ளா அப்படின்ற மனப்பக்குவம் நமக்கு வந்துடுச்சு பாருங்கள் எல்லாருமே சூப்பராக அழகாக நல்லா சாப்பிட்றாங்க பூஜையில் கலந்துக்கிட்டாங்க சந்தோஷமாக எல்லா இது இருக்காங்க அதனால் வந்து நமக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷம் பராயில அழகா அழுத்திப்பந்தாய் கோயிலில் வந்து இப்படி பூஜை நடக்குது பறாயில் அப்புறம் நமக்கு பார்க்கும்போதே பா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் எல்லாருமே பாருங்கள் பசங்கள்லாம் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்து சாப்பிட்டு பெர்மிஷன் கேட்டு சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பாருங்கள் அழகாபுரிய அழுத்தியம்மன் கோயிலில் நாங்கள் வச்ச த இலையும் பற்றாமல் தட்டு கொண்டு போகணும் தட்டையும் நல்ல உட்காந்து நல்லா பொறுமையாக சாப்பிட்டாங்க எல்லோரும் சும் பொறுமையை பொறுமை நல்லா அழகாக சூப்பராக அழகாக சாப்பிட்டு நீட்டாக எழுந்திரிச்சு அழகாக வர வர வந்த வண்டியில் நீட்டாக அழகாக போயிட்டாங்க நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கணக்கு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம் வயசு எட்டு பேருப்பா அம்மலாக அழகாக வருவேன் श्रीअनमी आशीर्वाद ददा